சிநேகிதனே, அத்தியாயம் 11. என்ன அங்கேயே நின்னுட்ட? உள்ளவா மித்ரா. அவனது குரலில் மீண்டும் நடப்புக்கு வந்த நான் ஒவ்வொரு அடியையும் மெதுவாக வைத்தே உள்ளே சென்றேன். ஹேய், இரு இரு என்று என் முன்னே வந்து என்னை தடுத்தவன் என் கண்கள் இரண்டையும் பொத்திக் கொண்டான். சரண், என்ன பண்ற? அட பொறுங்க மேடம் என்றவாறே என்னை அவன் கைப்பிடியில் அழைத்துச் சென்றான். மெதுவாக என் இரு கண்களையும் அவனது கரத்திலிருந்து விடுவித்தவன், இதுதான் என்னோட பொண்டாட்டி. இதுவரை நேரமும் நீ பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த இந்த சரணோட மனைவி. அவள் மட்டும் இல்லைனா நான் எதுவுமே இல்லை. அவ தான் எனக்கு எல்லாமே. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா இல்ல? அகத்திலும் சரி முகத்திலும் சரி அவ எப்பவுமே அவ்வளவு அழகு. என்னுடைய விழிகளுக்கு அவள் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே பேரழகு. அவகிட்ட எனக்கு பிடிச்சதே அவளோட புன்னகைதான். சிரிக்கும்போது ரொம்ப அழகா இருப்பாள். அவ சிரிக்கும்போது அவளோட கண்களும் சேர்ந்து சிரிக்கும். அதை வாழ்க்கை முழுவதும் பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணும். கொஞ்சம் கோபக்காரி, ஆனால் ரொம்பவே பிடிவாதக்காரி. எந்தளவு பிடிவாதம்னா அவ ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாள்னா அதிலிருந்து மாறவே மாட்டாள். அதனால்தான் என்னவோ என் விஷயத்துல அவ எடுத்த முடிவை கூட அவளால் மாத்திக்கவே முடியல. 4 வருஷமா அவ அதிலேயே தான் உறுதியா இருந்திருக்கிறாள். இப்போ வரைக்கும் கூட அவ அதை மாத்திக்கவே விரும்பல. ஆனால் இந்த முறை அவளோட முடிவுல அவ பிடிவாதமா இருக்கிறதுக்கான காரணமும் நான் தான். நான் மட்டுமே தான். நான் அவளுக்கு அவ்வளவு பிடிக்கும். என்னை வேணாம்னு அவ சொல்லிட்டு போனப்ப கூட அவளோட கண்களில் நான் அளவுக்கு அதிகமான காதலை மட்டுமே தான் பார்த்தேன். அந்த காதல் தான் அன்னைக்கு என்னை வாயடிக்க வச்சது. அந்த காதல் தான் அவ என்னை விரும்பியும் எதுக்காக வேணாம்னு சொன்னா என்கிறதுக்கான காரணத்தை தேட வச்சது. அந்த காதல் தான் அவளுக்காக மட்டுமே காத்திருக்கவும் சொல்லுச்சு. அவ என்னை விட்டு விலகி போனதுக்கான காரணத்தை தேடி நான் அலைஞ்சப்போ அதுக்கான பதில் தூரமா நின்று கொஞ்ச காலத்துக்கு என்னை வேடிக்கை மட்டும்தான் பார்த்துச்சு. ஆனால் அந்த பதில் என்கிட்ட வந்தப்போ என்னோட உலகமே இருள்மயமாகும்னு நான் நினைக்கவே இல்லை. என்னை விட்டு அவளை தூரமாக்கிய அவளுடைய நிலைமைக்காக நான் அழுகிறதா, இல்லை என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு என்றதற்காக தன்னையே தனக்குள்ள புதைச்சிக்கிட்டு வலியோட போனவளை நினைச்சு வேதனைப்படுறதா, இல்லை இதை என்கிட்ட கூட சொல்லாத அளவுக்கு நான் அந்நியமாகிட்டேனா என்றதை நினைச்சு கண்ணீர்ல கரையறதான்னு அன்னைக்கு எனக்கு தெரியல. ஆனால் அவளோட நிராகரிப்பு என்னை விட அவளுக்கு எவ்வளவு வலியை கொடுத்திருக்கும்னு என்னால் அன்னைக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த முடிவை அவ எடுக்கிறதுக்கு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாள் என்றதையும் என்னால் உணர முடிஞ்சது. எனக்கு குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களோட உலகத்துல நானும் ஒருத்தனாய் இருக்கவே என்னைக்குமே ஆசைப்படுவேன். அவங்களோட சின்ன சின்ன அசைவுகளை கூட நான் அவ்வளவு ரசிப்பேன். என்னுடைய குழந்தை எப்படி இருக்கணும்னு எனக்குள்ள ஆயிரம் ஆயிரம் கற்பனைகள்.
அதனால்தான் என்னவோ அவள் என்கிட்ட கூட இந்த விஷயத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லாமலேயே மறைச்சிட்டாள். அவளால் தாய்மை அடைய முடியாது என்கிறதை என்கிட்ட சொன்னா எங்க என்னோட வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாமலே போயிடும் என்ற பயத்தை விட எங்கே அவளை விட்டு நான் போயிடுவேனோ என்ற பயம்தான் அவளுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அதனால்தான் அவளே முந்திக்கிட்டா. ஆனால் அவளோட இந்த முடிவு எனக்கு எவ்வளவு கொடுமையானதுன்னு அவளுக்கு தெரியல. அவள் என்னோட வாழ்க்கையை விட்டுட்டு போயிட்டா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி குடும்பம் குழந்தைன்னு சந்தோஷமா இருப்பேன்னு அவ நினைச்சிட்டா. ஆனால் அவளுக்கு தெரியல, என்னோட மொத்த சந்தோஷத்தையும் எடுத்துக்கிட்டு தான் அவ என்னை விட்டு போயிருக்கான்னு. என்னை முழுமையா நிரப்ப வேண்டியவளே என்னை வெற்றிடமா விட்டுட்டு போயிட்டாள்னு. எனக்கு ஒரு குழந்தையை அவளால் பெற்றுத்தர முடியாதுன்னு விலகி போனவளுக்கு ஒரு உண்மை புரியாமலே போயிட்டது. என்னோட முதல் குழந்தை என்னைக்கும் அவதான்னு. என்னுடைய குழந்தைகளோட உலகத்துல நான் மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஆசைப்பட்டவளுக்கு என்னுடைய உலகமே அவள்தான்னு அவளுக்கு தெரியாமலேயே போயிடுச்சு. இன்னைக்கு கூட அவளை நான் எவ்வளவோ காயப்படுத்தினேன், வார்த்தைகளாலேயே சாகடிச்சேன். என்னை நானே கல்லாக்கிட்டு அவளோட இதயத்தை குத்தி கிளறினேன். ஆனால் அப்போதும் கூட அவளோட காதலை ஒத்துக்கிட்டாலே தவிர என்னையும் என்னோட காதலையும் அவ ஏத்துக்கவே இல்லை. என்னை விட்டு விலகி போனதுக்கான காரணத்தை அவள் சொல்லவும் இல்லை. அவளோட காதல் மட்டுமே எனக்கு போதும். நான் அவளை அவளுக்காக மட்டும்தான் காதலிச்சேன். இப்போ கூட அவ என்னோட காதலை ஏத்துக்குவாளா இல்லையான்னு தெரியல. ஆனால் இன்னும் எத்தனை வருஷமானாலும் என்னோட வாழ்க்கையில அவ மட்டும்தான். என்னோட தோழியாய், காதலியாய், மனைவியாய் என்னை அவளால் மட்டும்தான் முழுமைப்படுத்த முடியும். எனக்குள்ள இருக்கிற இடைவெளியை அவளால் மட்டும்தான் நிரப்ப முடியும். இதுக்கு மேலேயும் அவளை நான் கட்டாயப்படுத்த போறதில்லை. அவளுக்காக, இந்த சரணோட மித்ராவுக்காக என் காதலும் நானும் என்னைக்குமே காத்திருப்போம்.